வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். இலவச ரேஷன் அரிசி வழங்குவதில் முதலமைச்சரின் துணையோடு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றச்சாட்டு. மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் மூன்றாவது தேசிய மாநாடு, ஏராளமானோர் பங்கேற்பு. மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெளியான படைத்தலைவன் திரைப்படம் தேமுதிகவினர் ஆரவாரமாக வரவேற்றனர். இனி விரிவான செய்திகள். புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் உலக அளவில் தொற்றில்லாத நோய்களுக்கான கையாளுதலில் செயற்கை நுண்ணறிவின் ஒருங்கிணைந்த பயன்பாடு மற்றும் தாக்கம் என்ற தலைப்பில் மூன்றாம் ஆண்டு தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது.
புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் உலக அளவில் தொற்றில்லாத நோய்களுக்கான கையாளுதலில் செயற்கை நுண்ணறிவின் ஒருங்கிணைந்த பயன்பாடு மற்றும் தாக்கம் என்ற தலைப்பில் மூன்றாம் தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. மாநாட்டில் மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் விழாவினை தொடங்கி வைத்தார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்தார். விழாவில் பொருளாளர் ராஜராஜன், துணை செயலாளர் வேலாயுதம், மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இயக்குநர் Gagni, dean academic Karthikeyan, dean research Sanjay, மருத்துவ மேற்பார்வையாளர் பிரகாஷ், பதிவாளர் தட்சிணாமூர்த்தி மற்றும் செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக புதுச்சேரி பல்கலைக்கழக dean C D C doctor Venkateswara Sharma பங்கேற்று கருத்துரை வழங்கினார். மாநாட்டில் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி வரவேற்புரையை தொடர்ந்து தேசிய அளவில் பல்வேறு கல்லூரிகளில் இருந்து பேராசிரியர் வல்லுநர்கள் மரகதம், கோவேந்தன், ரேணுகா, தமிழ் புலவேந்திரன், கோவிந்தராஜன், குமாரி, மரியா, தெரேசா மற்றும் மணிமேகலை ஆகியோர் விரிவுரையாற்றினர். புதுச்சேரியில் அனைத்து செவிலிய கல்லூரிகளிலிருந்தும் பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். விழா முடிவில் துணை பேராசிரியர் சக்தி பிரியா நன்றி உரையாற்றினார்.
And Sri Manakula Vinayagar Nursing College. It's both an honor and privilege to welcome you all on.
தைரியம். அப்புறம் நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறதுன்றது வந்து அது வேற விஷயம்.
Great pleasure to be here on this occasion to stand in front of you and address.
Or whatever it is. And if you have this uh, large data uh, collation of, through the computers, you just examine the patterns.
So let me ask one question.
Virtual nurse. சரியா போச்சு, நம்ம வேலைக்கே உல வச்சுட்டாங்களா? எஸ், எதுக்கு யூஜி படிக்கிறது, பிஜி படிக்கிறது, பிஹெச்டி படிக்கிறது?
புதுச்சேரியில் வழங்கப்படும் விலையில்லா ரேஷன் அரிசி டெண்டரில் முதலமைச்சரின் அனுமதியோடு மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கண்டனம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் விலையில்லா அரிசியில் முதலமைச்சரின் துணையோடு பெரும் முறைகேடுகள் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். விலையில்லா அரிசி விநியோகத்தில் முறையாக டெண்டர் விடுவது போல் நாடகமாடி தனக்கு சாதகமான ஒரு வடநாட்டு நிறுவனத்துடன் கூட்டு சேர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியின் துணையோடு அதிகாரிகள் கொள்ளையடித்து வருவதாக கண்டனம் தெரிவித்தார். அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்களின் மோசடியால் புதுச்சேரி மாநில விவசாயிகளோ அரிசி ஆலை உரிமையாளர்களோ மக்களோ எவ்வித பயனும் அடையவில்லை. அதற்கு மாறாக புதுச்சேரியில் தற்பொழுது ரேஷனில் வழங்கப்படும் அரிசி நூறு சதவிகிதம் அண்டை மாநிலங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. இதனால் புதுச்சேரிக்கு இருபது கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது என்றார். கடந்த டெண்டரின் போது ஒரு கிலோ அரிசி நாற்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசா என நிர்ணயம் செய்யப்பட்டு ஒரு கிலோவிற்கு ஒன்பது ரூபாய் கூடுதலாக வழங்கிய நிலையில் அதே ஒரு கிலோ அரிசிக்கு பதினைந்து ரூபாய் கூடுதலாக அரசால் வழங்கப்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டிய அவர், வடமாநில நிறுவனத்திற்கு புதுச்சேரியில் சொந்தமான அரிசி ஆலையோ கொள்முதல் நிலையமும் இல்லாத நிலையில் விவசாயிகளை புறக்கணித்துவிட்டு வடமாநில நிறுவனத்திற்கு சிவப்பு கம்பளம் விரிப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். தற்போது நடைமுறையில் உள்ள இந்த முறைகேடான டெண்டரை உடனே ரத்து செய்துவிட்டு புதுச்சேரியின் சிறு குறு விவசாயிகள் அரிசி ஆலைகள் பயன்பெறும் வகையில் புதுச்சேரியில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளித்து டெண்டரில் கலந்து கொள்ள ஏதுவாக மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வலியுறுத்தினார்.
அக்கௌண்ட்ல வருது. அரிசியை வாங்குறீங்களா வாங்கலையா, இல்ல அரிசியை வாங்கினதை மீந்து மறு மாசம் போறீங்களா, இதெல்லாம் அவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கையாவே கொடுக்கணும். கடந்த நாலு மாசத்துல என்னோட தொகுதியில எண்பது பெர்சன்ட் மேல கொடுக்கவே இல்லை. மீதி இருபது பெர்சன்ட் என்ன செஞ்சாங்கன்றதையும் சொல்லணும். ம் அப்புறம்
இல்ல சார், நீங்க தான் கையெழுத்து இல்லாம நிச்சயமா பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
ஆமாங்க, என்னங்க நான் தான் சொல்றேனேங்க.
அப்ப முதலமைச்சருக்கு தெரியாம இருக்கும். அப்ப அவருக்கு அப்ப முதலமைச்சர் ஊழல் செஞ்சுக்கிறாரு.
நான் தான் வந்து நான் வந்து பதினஞ்சு போன தடவை வாங்கினது ஒன்பது ரூபா கூடன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அரிசி விலை குறைஞ்சிருக்கும் பொழுது இன்னைக்கு அரிசி விலை குறைஞ்சிருக்கும் பொழுது.
சொன்னாங்க இல்ல, ஆதாரப்பூர்வமா சொல்லுங்க. சொன்னாங்க.
புதுச்சேரி பிள்ளைச்சாவடி ஸ்ரீ தர்மராஜா உடனுரை அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய நூற்றி முப்பத்தி ஆறாவது ஆண்டு தேரோட்டத்தை நூற்றுக்கணக்கான மக்கள் வடம் பிடித்து இழுத்தனர்.
புதுச்சேரி அடுத்த பிள்ளைச்சாவடி ஸ்ரீ தர்மராஜர் உடனுரை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய நூற்று முப்பத்தி ஆறாவது பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பகாசுரன் வதம், திருக்கல்யாணம் மற்றும் அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
ஆறாவது நாள் உற்சவமான இன்று திரௌபதி அம்மனின் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புறப்பட்ட திரௌபதி அம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க நூற்றுக்கணக்கான மக்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரானது முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா வந்து மீண்டும் கோவில் பிரகாரத்தை வந்தடைந்தது. தேரோட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். தேரோட்டத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் செந்தில், நாராயணசாமி மற்றும் ஊர் முக்கிய நிர்வாகிகள், ஆலய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் திருத்தேரோட்ட நிகழ்ச்சி முடிவடைந்ததை முன்னிட்டு கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டு கோவில் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது. புதுச்சேரியை அடுத்த வில்லியனூர் பகுதியில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் தென்னக சிவாலயங்களில் பிரசித்தி பெற்றதுமாக விளங்கும் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழா வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெற்றது. இவ்விழாவில் தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திரு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் முடிவில் இந்து அறநிலைத்துறை அலுவலர் முன்னிலையில் தன்னார்வலர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள் மூலமாக கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டு திருக்கோவில் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டது.
நல்லவாடு அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ தில்லையம்மன் ஆலய எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் சிங்கிரிகுடி ஊராட்சி மற்றும் புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் நல்லவாடு அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ தில்லையம்மன் ஆலய எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ மற்றும் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் நல்லவாடு கிராமத்தை சேர்ந்த பிரான்சில் வசிக்கும் அப்பாதுரை ராஜேந்திரன் மற்றும் சாரதா ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். மேலும் இந்த விழாவில் ஊர் பஞ்சாயத்தார்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டு தேரை இழுத்து சுவாமியை வழிபட்டனர். மிகுந்த எதிர்பார்ப்புடன் இன்று வெளியான விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி பெற வேண்டி விஜயகாந்த் ரசிகர்கள் பால் அபிஷேகம் செய்தனர். விஜயகாந்தின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் படைத்தலைவன் திரைப்படம் இன்று வெளியானது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சண்முக பாண்டியன் நடித்திருப்பதால் அவருடைய ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பு இருந்தது. காலை முதலே தியேட்டர் முன்பு தேமுதிக நிர்வாகி வி வி பி வேலு தலைமையில் ஒன்று கூடிய ரசிகர்கள் படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி பெற வேண்டும் என சண்முக பாண்டியன் கட்டவுட்டுக்கு மலர் தூவி பால் அபிஷேகம் செய்தனர். கொண்டாட்டத்தில் விஜயகாந்த் மற்றும் சண்முக பாண்டியன் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு ஆரவாரம் செய்து திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
நூத்தி ஐம்பத்தி மூணு படங்கள் நடித்து வெற்றி பெற்றிருக்கிறார். முன்னூத்தி அறுபது நாட்கள் நானூறு நாட்கள்லாம் படம் ஓடி இருக்கிறது. அவருடைய செல்வ புதல்வனாக தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் படம் படம் மிகவும் சிறப்பாக வெற்றி பெறும். ஆக்ஷன் கிங்காக பாலிவுட் நடிகனாக நடித்திருக்கிறார் தம்பி சண்முக பாண்டி அவர்கள். இந்த படம் கேப்டனை பார்ப்பது போல தம்பி சண்முக பாண்டியனுடைய படத்தையும் பார்ப்பார்கள். கேப்டனுக்கு எவ்வளவு ரசிகர்கள் கூட்டம் இருந்ததோ.
புதுச்சேரி மாநில பாஜக பிரமுகர் எஸ் கே ஆர் செல்வகுமாரனின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு சபாநாயகர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து அவர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி பிரமுகரும் எஸ் கே ஆர் செல்வகுமாரன் மக்கள் நற்பணி இயக்கத்தின் தலைவருமான எஸ் கே ஆர் செல்வகுமாரனின் பிறந்தநாள் விழா காமராஜர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடா நகரில் உள்ள புதுவை தமிழ்ச்சங்கத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் வி பி ராமலிங்கம், வெங்கடேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகள் மோகன்குமார், மௌலிதேவன், ராஜகணபதி, முன்னாள் மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன், சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்மாறன், பிரபுதாஸ், மகேஷ் ரெட்டி, பாரதி, மோகன், உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு அவருக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சார்லஸ், கார்த்திகேயன், சுப்பிரமணி, குணாலன், யுவராஜ், பிரகாஷ், பாலு, அனுசுயா, வள்ளி, கவிதா, சர்மா ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியின் முன்னதாக காமராஜர் சட்டமன்ற தொகுதியில் கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் பாஜக மாநில தலைவர்கள் இளங்கோவன், தாமோதரன், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் அன்புச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நாங்க பாருங்க பாருங்க சூப்பர்ண்ணா.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலவச ரேஷன் அரிசி வழங்குவதில் முதலமைச்சரின் துணையோடு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றச்சாட்டு. மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் மூன்றாவது தேசிய மாநாடு, ஏராளமானோர் பங்கேற்பு.
மிகுந்த எதிர்பார்ப்புடன் வெளியான படைத்தலைவன் திரைப்படம் தேமுதிகவினர் ஆரவாரமாக வரவேற்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.